சிவாய நமஹ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய 2025 இந்த வருடம் 12 ராசிகளுக்கும் எப்படி உள்ளான பலன்களை தருகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். பொதுவாகவே இந்த 2025ஆம் ஆண்டு அப்படிங்கிறது முக்கியமாக இருக்கக்கூடிய அத்துணை கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளையும் உள்ள ஒரு அற்புதமான ஒரு வருடமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ராஜகிரகம் அப்படிங்கிறது சூரியன், சந்திரன். இந்த சூரியனும் சந்திரனும் பார்த்தோம் அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை சூரியனும் அதே போல 2.5 நாளுக்கு ஒரு முறை சந்திரனினுடைய பெயர்ச்சிகளும் இருந்து கொண்டிருக்கும். அதே போல சாயா கிரகம் அப்படிங்கிறது ராகு பகவானும் கேது பகவானும் சற்றேறக்குறைய 18 மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகள் பின்னோக்கி இருந்து கொண்டிருக்கும். ராஜ கிரகம் இரண்டும் முன்னோக்கி போகும், சாயா கிரகங்கள் இரண்டும் பின்னோக்கி வரும். இதுதான் முக்கியமான 4 கிரகங்கள். ஏனைய 5 கிரகங்கள் அனைத்தும் தாரா கிரகங்கள் அப்படின்னு பேர். செவ்வாய், புதன், அதே போல குரு, சுக்கிரன், சனி பகவான். இந்த 5 கிரகங்களுக்கும் தாரா கிரகம் அப்படின்னு பேர். இந்த தாரா கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு கொஞ்சம் அதீதமான மாற்றங்கள் இவர்களிடம் இருக்கும். ஒண்ணு நேர்கதியிலே போவார்கள், சில சமயத்திலே அதிசாரம் பெறுவார்கள், சில சமயத்திலே மந்தச்சாரம், ரொம்ப மந்தமாக செல்லுவார்கள். அதே போல சில சமயத்திலே அஸ்தங்கதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்தமனம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே உதயம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே வக்ரம் என்று பின்னோக்கி செல்வார்கள். அதே போல வக்ர நிவர்த்திகள் ஏற்படும்.
குறிப்பாக இந்த கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த 5 கிரகங்கள் அப்படிங்கிறது தாரா கிரகம் சொன்ன மாதிரி தான். இந்த கிரகங்களுக்கு அதீதமான ஒரு விசேஷங்கள் நிறையாக இருக்கிறது. இந்த தாரா கிரகத்துல ரொம்ப வலிமையானது என்ன அப்படின்னா 2.5 வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி அடையக்கூடிய சனி பகவான். அவர் திருக்கணித முறைப்படி இந்த 2025 பெயர்ச்சி அடைகிறார். ஆனா நம்மளுடைய அனுஷ்டானம் வாக்கியம், திருக்கோயில் அனுஷ்டானம் வாக்கியம். அதனால திருக்கோயில் அனுஷ்டானப்படி 2026ஆம் வருடத்திலே சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல இந்த 2025
சனி பகவானை தவிர ஏனைய 8 கிரகங்களுக்குமான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே இருக்கு. சூரிய பகவான் மாசம் மாசம் பயிற்சி, 12 மாசத்திலே 12 கட்டங்களை சுத்தி வந்துருவார். அதுதான் ஒரு வருடம். சூரியனுடைய ஒரு சுத்து தான் ஒரு வருடம் அப்படிங்கிறது. அதே போல புத பகவான் சூரியனுடைய சேர்ந்து சஞ்சாரம் செய்பவர். ஏன்னா சூரியன்டேருந்து 27 டிகிரி முன்னையும் போக மாட்டார், பின்னையும் தாண்ட மாட்டார் அவர். அதற்குள்ளேயே தான் அவருடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கும். அதே போல பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானும் இந்த வருடம் நல்ல ஒரு சுழற்சியில இருக்கார். அவர் இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா அவர் முதல்ல பயிற்சியோட தான் ஆரம்பிக்கிறது. அவர் 11ஆம் பாவம், காலச்சக்கரத்தினுடைய 11ஆம் பாவத்தில் இருந்து இந்த வருடம் பிறக்கின்றது. ராகு பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில இருக்கின்றார். கேது பகவான் அதே போல கன்னி ராசியில இருக்கின்றார். ராகுவும் கேதுவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடத்துல பயிற்சிகள் ஏற்படுகிறது. மே 11ஆம் தேதி ராகு கேதுகளுக்கு உண்டான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே ஏற்படுகின்றது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த வருடம் ஆரம்பத்திலே குரு பகவான் வக்ரகதியில ரிஷப ராசியிலே வக்ரகதியிலே இருக்கத்தான் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2024 குரு பகவானினுடைய வக்ரமும் நிவர்த்தி அடைந்து நேர்கதியிலே செல்ல ஆரம்பித்து, அதே போல 2025 மே 11ஆம் தேதி குரு பகவானும் பயிற்சி அடைந்து மிதுன ராசிக்கு செல்லுகின்றார். அப்படின்னு இந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட வருடமாகவும் சற்றேறக்குறைய அத்துணை கிரகங்களினுடைய நல்ல பயிற்சிகள் கொண்ட ஒரு நல்ல வருடமாக அமைகின்றது. அதனால் இந்த 2025 அத்துணை நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தையும் வாழ்க்கையிலே நல்ல செழுமையையும் வாக்சாதுரியத்தையும் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும் வம்ச அபிவிருத்தியையும் சந்தான அபிவிருத்திகளையும் தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். சிவாய நம. ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ரிஷபராசிக்கு இந்த 2025 அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஜென்மஸ்தானத்திலே குரு பகவான் வக்ரகதியிலே செல்லக்கூடிய ஒரு காலம். பொதுவாகவே ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு பேரு. ஆனால் இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படியே அவருடைய குணாதிசயம் வேறு விதமாக இருக்கும். அதனால நல்ல பலன்களை முதல்ல கொடுப்பார், ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி பார்த்தோம்னா பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி அவர் வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறுவார்.
மேலும் மே மாதம் 11ஆம் தேதி குரு பகவானினுடைய பெயர்ச்சி அடைகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மார்ச், ஏப்ரல், அப்புறம் அதில் வரக்கூடிய ஒரு 20 நாட்கள் மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 80 தினங்கள் மட்டும்தான் அவர் வந்து உங்கள் ஜென்ம குருவாக கொஞ்சம் கெடு பலனை கொஞ்சம் கொடுக்கும்படியாக இருக்கிறார். மற்ற நேரத்திலெல்லாம் அவர் பெயர்ச்சி அடைந்து இரண்டாம் பாவத்துக்கு போயிட்டார் அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த 2025 பரிபூர்ணமாக அவர் தருவார். அப்புறம் வந்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் ராகு பகவான் 11ஆம் இடத்திலே இருக்கின்றார். 5ஆம் பாவத்திலே கேது பகவான். ரிஷபராசிக்கு இதுதான் ரொம்ப அது லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் உங்களுக்கு ஒரு யோகம். வெளிநாடுகள், வெளியூர், வெளி மாநிலங்கள் சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகளையும், அதே மாதிரி அந்த இடத்திலே சென்று வேலை செய்வதற்கும், அங்கே போய் ஒரு நல்ல ஒரு ஸ்திரமாக அந்த இடத்திலே ஒரு ஸ்திரத்தன்மையுடன் ஒரு வேலை வாய்ப்புகள் செட்டில் ஆவதுன்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு யோக பலன்களையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2025 வழங்குகிறது. மேலும் வந்து இந்த வருடத்தினுடைய சிறப்பு அப்படிங்கிறது குரு பகவானுடைய பெயர்ச்சி தான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா ஜென்ம குரு வனவாசம், உங்களை வந்து டார்கெட் பண்ணி யாரோ ஒருத்தங்க தாக்கிக்கிட்டே இருக்காங்க, ஒருத்தர் படிச்சுட்டே இருக்காங்கங்கிறம்போது என்னடா இவர் நம்மளை போட்டு அடிச்சுட்டே இருக்கார், நம்மளால் சமாளிக்கவே முடியலையே, நம்மளோட ஒரு இதுவாக இருக்காருன்னு நினைக்கும் போது அவருக்கு ஒரு வேறு விதமான ஒரு சங்கடம் வந்து உங்களை விட்டு இன்னொரு இடத்துக்கு அவர் போயிட்டாருன்னா உங்களுக்கு எப்போ ஏற்பட்ட அப்பா கிளம்பிட்டார்ப்பா இவர் அப்படின்னு எப்படி ஒரு நிம்மதி பெருமூச்சு அடைவீர்களோ அப்படியான ஒரு நிம்மதி பெருமூச்சு இந்த வருடம் அடையவிருக்கிறீர்கள். ஏனால் ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் அவர் பெயர்ச்சி அடைந்து இரண்டாம் பாவத்திற்கு மாறிவிடுவார். அதனால் ஜென்ம குரு வனவாச அந்த தொல்லைகள் நிவர்த்தியாகும். அது மட்டுமல்லாமல் இரண்டில் இருக்கக்கூடிய குரு பகவானினுடைய பார்வை உங்களுக்கு பரிபூர்ணமான நல்லவைகளை தரும். அதாவது அவருடைய சம சப்தம பார்வை உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும். அதனால் அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தை பார்க்க அப்படின்னாலே சம்பள உயர்வுகள், மன கஷ்டங்கள் நிவர்த்தி, தேவையற்று இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மாமனார் மாமியார் வழியிலே வரக்கூடிய சில சொத்துக்கள் வரவு அப்படிங்கிறது பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அப்புறம் குரு பகவானினுடைய பாக்கிய பார்வைன்னு பேர், விசேஷ பார்வை அவருக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்தையும் அதே போல வந்து ஒன்பதாம் பாவத்தையும் விசேஷமாக பார்ப்பார். அப்பேற்பட்ட அந்த விசேஷ பார்வை ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா
ஆறாம் பாவத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். ஆறாம் பாவம் அப்படிங்கிறது ரோகஸ்தானம். அதே போல கடன், கடின உழைப்புகள் இவைகளை எல்லாம் அவர் பார்க்கறதுனால என்ன அப்படின்னா கடின உழைப்புகள் நிவர்த்தியாகும். ரொம்ப எளிய முறையிலே உழைத்து அதன் மூலமாக பொருள் ஈட்டக்கூடிய நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். அதனால கடன் சுமை வெகுவாக குறையும். ரொம்ப கடன் இருக்கு, வீட்டு கடன் இருக்கு, அல்லது வேற ஏதோ நகை கடன் இருக்கு, அல்லது வேற ஏதோ ஒரு வாகன கடன் இருக்கு, அல்லது தொழில் கடன் இருக்கு, தொழில் அபிவிருத்திக்காக வாங்கின கடன் இருக்கு, அப்படிலாம் ஏதோ கடன் பல ரூபங்கள்ல இருக்கு இல்லையா? இது மாதிரி இருக்கக்கூடிய அந்த கடன்கள் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அவைகள் எல்லாமே இந்த காலத்திலே வெகுவாக குறையும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஏனென்றால் அந்த குரு பகவானினுடைய பார்வை 2025 பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கிறது ரோகஸ்தானத்திற்கு. அதே மாதிரி குரு பகவானினுடைய விசேஷ பார்வையாக இன்னொரு பார்வை ஒன்பதாம் பார்வை. அந்த ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்கின்றார். 10ல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த வருடம் உங்களுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா 10ல பாவிகள் மட்டும் இல்ல, பல நல்ல கிரகங்கள் இருக்கிறது. குருவினுடைய பார்வை ஜீவனஸ்தானத்தை பார்வை பெறுகின்றது. அதாவது ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற அந்த இடத்துல ஏற்கனவே சனி பகவான் இருந்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால நல்ல உழைப்புகள், உடல் உழைப்புகள் அதிகரிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கும் ஒரு வேலை நிச்சயமாக கிடைக்கும். அதனால ரிஷபராசிக்காரங்க இந்த வருடம் சும்மா இருக்க முடியாது, ஏதாவது ஒரு வேலைக்கு போயே ஆக வேண்டும். வேலை இல்லையே என்று இயங்குபவர்களுக்கு நிச்சயமான ஒரு வேலை கிடைக்கும். அது ஒரு நல்ல விஷயம். வேலை செய்பவர்களுக்கு வேலையிலே அதிக நேரங்கள் செலவிட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். என்னங்க அதிக நேரம் வேலை செஞ்சால் அதுக்கு தக்கன சம்பளம் உயருமாங்கிற ஒரு கேள்வி இது சொல்லும் போதே உங்களுக்கு எழுந்துவிடும். அதற்கும் நல்லா பதில் சொல்கிறேன். கண்டிப்பாக சம்பள உயர்வு ஏற்படும். ஏனென்றால் குருவினுடைய பார்வை அங்கு கிடைக்கின்றபடியினாலே உங்களுக்கு நிச்சயமாக சம்பள உயர்வும் இந்த வருடம் எதிர்பார்க்கலாம். ஜீவனம் வலிமை அடையும். ஏற்கனவே ஒரு வேலை பார்த்து கொண்டிருக்கீங்க, பார்ட் டைமாக ஒரு பிஸ்னஸ் செய்யணும், அல்லது ஒரு இன்னொரு தொழில் செய்யணும், இன்னொரு படிப்பு படித்தா நல்லபடியாக நான் இன்னும் அபிவிருத்தி செய்து கொள்ளலாம் என்று இயங்குபவர்களுக்கு அப்படியான ஒரு நல்ல அமைப்புகள் உருவாகும். அதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அமோக வளர்ச்சிகள் அடையக்கூடிய வருடமாக குருவினுடைய பார்வை ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்கின்றபடினாலே கிடைக்கின்றது. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா ராகு கேதுவினுடைய பயிற்சிகள். ராகு பகவான் ஜீவனஸ்தானத்திற்கும் அதே போல கேது பகவான் நான்காம் இடத்திற்கும் வருகிறார். கேது பகவான் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா மணி மந்திர ஔஷத காரகனாகவும் அதே போல ராகு பகவான் போககாரகனாகவும் இருப்பவர். போககாரகன் 10ல வர்றதுனால என்ன ஒரு நல்லதுன்னு முதல்ல தெரிஞ்சுங்க. கடின வேலைகள் குறையும். கடினமான வேலைகள் செய்ய வேணும், நிறைய நேரம் வேலை செய்யக்கூடிய இருக்கும். ஆனால் அந்த ராகுவினுடைய பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வேலைகள் சுமூகமாக இருக்கும். ரொம்ப கஷ்டமான வேலைகள், ரொம்ப எளிமைய வேலைகள் இருக்கும். ரொம்ப நேரம் தூக்கத்துக்கு எடுத்து செய்யக்கூடிய வேலையாக இருந்தால் கூட அவைகள்லாம் உங்களுக்கு சாஸ்வதமான முறையிலே, உங்களுக்கு சாவுகாசமான முறையிலே இருக்கும்படியான சூழ்நிலைகளை உருவாக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் நான்காம் பாவத்திற்கு வரக்கூடிய காலம், அதாவது மணி மந்திர ஔஷத காரகனாக இருக்கக்கூடிய, ஞான மோட்ச காரகனாக இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் நான்காம் பாவத்தில் வரக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால வீடு இல்லை அப்படின்னு இயங்குபவர்கள், அல்லது ஒரு இடம் வாங்க வேண்டும் அப்படின்னு இயங்குபவர்கள், அல்லது ஒரு வாகனம் வாங்க வேண்டும் அப்படின்னு இயங்குபவர்கள், சொந்த வீட்டுக்கு எப்போதாங்க கொடுத்தனம் போவோம், எவ்வளவு நாள் தான் இந்த வாடகை வீட்டிலே இருக்க வேண்டும் என்று ஏங்குபவர்கள், அல்லது சொந்த வீடு இருந்தும் அதிலே குடுத்தனம் செய்ய முடியாமல் வாடகை வீட்டிலே இருப்பவர்கள் அப்படின்னு பூர்வீக சொத்துக்கள் இருந்தும் அதை பூர்ணமாக அனுபவிக்க முடியாதவர்கள், இது மாதிரி இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்பட்டு பரிபூர்ணமான நல்ல அனுகிரகங்கள் பெறும்படியாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த 2025 அமைகிறது. அதனால் இந்த வருடம் அமோக வளர்ச்சிகள் அடையக்கூடிய வருடமாக அமைகிறது. இந்த வருடம் ரிஷபராசிக்காரங்க முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா மகாலட்சுமியை வணங்குவது மிக மிக முக்கியம் ரிஷபராசிக்காரங்களுக்கு. பொதுவாகவே சுக்கிரனினுடைய ஆதிக்கம் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதனால் ரிஷபராசிக்காரர்கள் எப்போதுமே மகாலட்சுமியை வணங்க வேண்டும். எந்த கோவிலாக இருந்தாலும் பார்த்தாலும், சிவன் கோயிலாக இருந்தாலும் சரிதான், அல்லது அம்பாள் கோவிலாக இருந்தாலும் சரிதான், பெருமாள் கோவிலாக இருந்தாலும் சரிதான், பிள்ளையார் கோவிலாக இருந்தாலும் சரிதான், அதே போல ஒரு முருகன் கோவிலாக இருந்தாலும் சரிதான், இந்த கருவறை இருக்கும் போது இருக்கு இல்லையா, அந்த கருவறைக்கு மேல் பார்த்தோம் அப்படின்னா அங்கே லக்ஷ்மியை பொருத்தி இருப்பார்கள். அதுக்கு கஜலட்சுமி அப்படிங்கிற மாதிரியாக அந்த துவார லக்ஷ்மியை அங்கே பொருத்தி இருப்பார்கள். ஏனென்றால் இந்த இடம் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்க வேண்டும், இந்த இடத்திலே அஷ்ட லக்ஷ்மிகளும் வாசம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். எந்த கோயிலாக இருந்தாலும், எந்த சிவனாக இருந்தாலும் சரி, எந்த சாமியாக இருந்தாலும் எங்க கருவறைக்கு மேல் பார்த்தோம் அப்படின்னா அர்த்த மண்டபத்திலிருந்து கருவறைக்குள் நுழையிறதற்கு அந்த இடத்துல மேல் பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல லக்ஷ்மியை பொருத்தியிருப்பார்கள். அதாவது லக்ஷ்மியை செதுக்கியிருப்பாங்க அந்த இடத்துல. எதற்காக அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம், இறைவனை வணங்குபவர்கள் எல்லாருக்குமே அந்த லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுனா. அதால குறிப்பாக அந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு லக்ஷ்மியினுடைய அனுகிரகம் மிக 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 அவசியம். அதற்கு என்ன செய்யலாம்னா உங்களுடைய வாரநாதன், அதாவது உங்களுடைய ராசிநாதனுடைய வாரம் வரக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமையிலே காலை 6 மணி முதல் 7 மணி வரை இருக்கக்கூடிய காலம் அற்புதமான சுக்கிர ஹோரை. அந்த சமயத்திலே மகாலட்சுமிக்கு உண்டான மகாலட்சுமி அஷ்டகம் அப்படிங்கிற அந்த மந்திரம், நமஸ்தே அஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு வரும். அந்த 8 ஸ்லோகங்கள் கொண்டதாகவும் பல ஸ்ருதிகளையும் கொண்டதாக அந்த ஸ்லோகம் இருக்கும். அந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வந்தீர்களேயானால் நல்ல பலன்களை பெறுவீர்கள். மகாலட்சுமிக்கு பிடித்தது சுவாசினி அர்ச்சன பிரீதாதி நமஹ. அதாவது வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு ஆராதனை செய்வது, குங்குமம் கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து ஒரு ரவிக்கை துணி கொடுக்கிறது, புஷ்பம் கொடுக்கிறது, பழம் கொடுக்கிறது, வெற்றிலை பாக்கு கொடுப்பது மகாலட்சுமிக்கு பிடித்தது. அதனால உங்களுடைய இல்லத்தில் வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு இந்த மாதிரியான வஸ்துக்களை கொடுத்து, இல்லை மாதிரி இல்லைனா கூட ஒரு குங்குமத்தை கொடுத்து வழி அனுப்பி வையுங்கள். நல்ல பலன்களை இந்த 2025 ரிஷபராசிக்காரர்களுக்கு வழங்கும்.
அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வருகின்ற 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். மிகச்சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய விதமாக தான் இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு இருக்குது. ஏன்னு பார்த்தோம்னால், தற்சமயம் தங்களது ராசியிலே தங்கி ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த ஆண்டு பயிற்சியாகி இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்துக்கு வர்றார். குரு பயிற்சியானால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிக மிக அபரிமிதமான யோகங்கள், நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு ஏற்படும். எதிர்பாராத தனவரவு திருப்திகரமாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்களை மேற்கொள்ள வேண்டிய அவசியத்தை கண்டிப்பாக குரு பகவான் ஏற்படுத்துவார். தடைபட்டு வந்த திருமண காரியங்கள் கைகூடும். திருமணம் நிச்சயிக்கப்படும். விவாக யோகம், விவாக பாக்கியம் அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சி மூலமாக நடக்கும். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம குரு ராமர் வனத்திலே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. ராமரே வனவாசம் போன ஒரு நேரம். பட் ஆனால் பயிற்சி ஆகும் பொழுது இந்த வருஷத்தில் பயிற்சி அதை பற்றி தனியாக நாங்கள் விரிவாக வீடியோ போடுவோம், அப்போ தெரிஞ்சுக்கலாம். பயிற்சி ஆகும் பொழுது இரண்டாம் இடத்திற்கு வரும் பொழுது உங்களுடைய பேச்சாற்றல், உடல் ஆற்றல், வலிமைகள் பெருகும். நம்மளுடைய ஒவ்வொரு எண்ணங்களும் செயல்களும் ஈடேறும். அதற்கு தகுந்த வருமானங்களும் அதிகரிக்கும். எதிர்பாராத தனவரவு திருப்திகரமாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நிதி நெருக்கடி, நிதி சுமை, அங்கே வாங்கி இங்கே கொடுக்கறது, இங்கே வாங்கி அங்கே கொடுக்கறது, கடன் தொல்லைகள் பத்தும் பத்தாமல் இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. பொதுவாக இந்த குரு பயிற்சி ஆயிட்டால் இந்த ஆண்டில் உங்களுக்கு மிக மிக சாதகமான அமைப்பு உண்டாகும். திருமண பேச்சுக்கள் கைகூடும். கடந்த ஒரு ஆண்டு உங்களுக்கு குரு பலன் இல்லை, வியாழ நோக்கு இல்லை. அதனால் இந்த ஆண்டு குரு பலாபலன்கள் அப்படிங்கிறது நடைபெற இருக்கிறது. திருமண யோகம் உண்டாகும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுது. வம்சவிருத்தி அப்படிங்கிறதும் உண்டாகும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயத்தில் முன்னேற்றத்தை காணலாம். ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார், அதுவும் நன்மை. காவல்துறை, சட்டத்துறை, இராணுவம், மிலிட்ரி, பாதுகாப்புத்துறை, டிஃபென்ஸ் இவங்களுக்கெல்லாம் நன்மை. புதிய புதிய பணிகள், பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள், பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். சந்திரனுடைய வீட்டிலும் செவ்வாய் இருக்கிறதுனால அப்போ திடீர் யோகங்கள், லாட்டரி சீட்டு உலகும், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். இந்த ஆண்டில் ஒரு பெரிய யோகம் உண்டு உங்களுக்கு, பெரிய லாபங்கள் உண்டு. எதிர்பாராததெல்லாம் நடக்கும். இடம் வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரியே கட்டுமான பணியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், தொல்லியல் துறை, அகழ்வாராய்ச்சி, நெடுஞ்சாலை பணியாளர்கள், நிலத்தடி நீர், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, புரோக்கேஜ் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் அதீதமான அபரிமிதமான யோகம் இந்த ஆண்டு உண்டு. 2025 அதிக வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். ஐந்தாம் இடத்துல கேது செஞ்சிருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வம்ச விருத்தி அப்படிங்கிறது உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பூர்வ ஸ்தானம் வலுப்பெறுது. அதுவும் இல்லாமல் இந்த ஆண்டு அந்த ராகுகேது பயிற்சி அப்படிங்கிறதாய் நான்காம் இடத்திற்கு கேது விழும்பொழுது இன்னும் அபரிமிதமான யோகங்கள், உடன் பிறந்தவர்களால் யோகம், அரசாங்கத்தில் பாராட்டுக்கள், அரசாங்கத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், இன்னல்கள், இடையூறுகள் விலகும். மானியங்கள் நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். அவசியம் விளையாட்டுத் துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். வெளியூர் பிரயாணங்கள் நன்மையை தரும். பேச்சின் மூலம் பல காரியங்களை சாதிக்கலாம். இந்த ரிஷபராசியிலிருந்து நரம்பு நோய்களால் பீடிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கெல்லாம் இந்த ராகுகேது பெயர்ச்சி அப்படின்னு நடந்ததுன்னா இந்த ஆண்டில் நடக்கும். இது மிகச்சிறப்பான ஒரு நன்மையை தரும். ஜூன் மாதத்தில் நடக்கும், பல நன்மைகள் அதிகமாக நடக்கும். அரசாங்க யோகம் உண்டாகும். அரசாங்க வேலை அப்படிங்கிறதும் கிடைக்கும். ஏழாம் இடத்துல புதன் சஞ்சரிக்கும் பொழுது மிகச்சிறப்பு. வருஷ ஆரம்பத்தில் என்ன கிரகம் இருக்கோ அதனுடைய பலாபலன்கள் முழுவதும் கிடைக்கும். உயர்கல்வி, உயர் பதவி, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் சாதகமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுது. அதே மாதிரி எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், மின்சாதன பொருட்கள், மின் வாரியத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, நீர் ஆதாரங்கள், நீர் சம்பந்தமான துறை இதில் இருக்கிறவங்க நன்மை பெறலாம். எட்டாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை மிகச்சிறப்பு வருஷ ஆரம்பத்தில். அதே மாதிரி நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். தகப்பனார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். தகப்பனார் இருந்தால் அவருக்கும் பதவி உயர்வுகள், பாராட்டுக்கள் கிடைக்கும். அரசாங்க சன்மானங்கள் நமக்கு கிடைக்கும். 11ஆம் இடத்து ராகு பயிற்சியாய் 12ஆம் இடத்திற்கு வருவார். அதுவும் நன்மையை கிடைக்கும். 12ஆம் இடத்துல ராகு இருந்தால் அவசியம் வெளிநாடு திரைக்கடலோடையும் திரவியம் தேடு அப்படிம்பார் பாரதியார். இப்போ வெளிநாட்டுக்கு போய் வியாபாரங்கள் செய்வது, வெளிநாட்டில் உத்தியோகங்கள் பார்ப்பது, வெளிநாட்டு தொடர்புகள் இவையெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்கும். நன்மைகள் அதிகரிக்கும். வம்சவிருத்தி ஏற்படும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நன்மையை செய்வார். உத்தியோகம், ஸ்திரமான உத்தியோகம், நிலையான உத்தியோகம், நிலையான வேலை வாய்ப்பு ஏற்படுத்துவார். இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, கடந்த ஆண்டு பூரா பலவிதமான துன்பங்கள், சுத்தமாக பிஸ்னஸ் இல்லைங்க, வருமானமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அவையெல்லாம் மாறி இந்த 2025ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சியினால் இவையெல்லாம் மாற்றம் ஏற்பட்டு 2025 உத்தியோக உயர்வு, வியாபார உயர்வு, தொழில் உயர்வு, பொருளாதார உயர்வு இதெல்லாம் வந்து சனி பகவான் கொடுப்பார். அதே மாதிரி புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வாகன பணிமனை வைக்கக்கூடிய அமைப்பு, வாகன உதிரிபாகங்கள் வியாபாரம் பண்ணக்கூடிய அமைப்பு இதெல்லாம் சனி பகவான் ஏற்படுத்துவார். பொதுவாக ரிஷபராசி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆண்டு பலாபலன்களில் ஒரு 90% நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறீர்கள். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் 95% நன்மைகளும், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்கள் 90% நன்மைகளும், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்கள் 95% நன்மைகளையும் பெறக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு ரிஷபராசிக்கு விளங்குகின்றது.
ரிஷப ராசி அன்பிற்குரிய ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசியில் இருக்கிற குரு பகவான் 2 மற்றும் 3ஆம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்ண போறார். இந்த வருஷத்துல லாபஸ்தானத்துக்கு சனி வரப்போறாரு. இதனால உங்களுக்கு பதவி, செல்வாக்கு, கௌரவம், தனலாபம், திரவிய லாபம், பொருள் லாபம், வியாபார லாபம், உத்தியோக லாபம்னு எல்லா விதமான லாபமும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். 2ஆம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறதுனால 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் குரு பார்க்க போறாரு. 6, 8, 10 ஆகிய இடங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு ருண ரோகங்கள் விலகக்கூடிய ஆண்டாக இருக்கும். சிலருக்கு கடன் ஜாஸ்தி ஆகுங்க. அந்த கடன் உங்களுக்கு சொத்து சேர்க்கையின் காரணமாக இருக்குமே தவிர நஷ்டத்துக்காக இருக்காது. அனாவசியமான செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த வருஷத்துலேருந்து 2028 வரைக்கும் ரிஷபராசி நண்பர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அடுத்தவங்களை நம்பி பிஸ்னஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய சுய முயற்சியில் மட்டும்தான் பிஸ்னஸ் பண்ணணும். நீங்கள் உழைக்கிற உழைப்பில் வரக்கூடிய பணத்தை சேமித்து வைக்கிறதுக்கு பாருங்கள். நீங்கள் தான தர்மம் பண்ணுறேன், நான் செலவு பண்ணுறேன், அதெல்லாம் செலவு, அதாவது படாடோப செலவு பண்ணுறது, தண்ட செலவு பண்ணுறதெல்லாம் தவிர்த்துட்டீங்கனாலே பாதி கஷ்டம் முடியும். வரக்கூடிய அடுத்த 2028 வரக்கூடிய விரய சனி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காம இருக்கணும்னா இப்போத்துலேருந்தே சேமிப்பை அதிகப்படுத்துங்கள். அதே மாதிரி குறிப்பாக உங்களை வந்து இப்போ வந்து சனி பகவான் லியூர் பண்ணுவார். லியூரிங் அப்படின்னு சொன்னால் இங்கிலீஷில் LURE லூர் அப்படின்னு சொன்னால் உங்களை ஆசை காட்டி இழுக்கிறது, அட்ராக்ட் பண்ணுற எலிக்கு மசால் விட வைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து எந்த இடத்துல கை வச்சாலும் பணம் வரா மாதிரி, அதாவது நீங்கள் தொட்ட இடம் தான் தங்கமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் தவறான நபர்களின் அறிமுகம் கிடைக்கிறதுக்கும் இது காரணத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய தகுதிக்கு குறைவான நபர்களிடமிருந்து விலகி இருக்க முயற்சி பண்ணுவது நல்லது. படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அதனால குழந்தைகளை பற்றிய கவலை வேண்டாம். ஆன்மீக நாட்டம் இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. குலதெய்வ வழிபாடு செய்யறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். 3ஆம் இடத்து செவ்வாய் உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி, நிலம் சார்ந்த விஷயங்களில் வெற்றி, பூமி தொடர்பான விஷயங்களில் லாபத்தை ஏற்படுத்துதல் போன்ற விஷயங்களை நடக்கும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியாக உதவிகள் கிடைத்தாலும் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான லாபங்களையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கு. ஏன்னா சனி உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு நண்பனான சனி லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால பதவியை கொடுப்பாரு, செல்வாக்கை கொடுப்பாரு.
உங்களுடைய தகுதிக்கேற்ற வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகளால் உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்காது. இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் ரிஷபராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தா, இந்த வருஷம் முழுவதும் புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். பெருமாளை வணங்குவதன் மூலமாக பணப்புழக்கம் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், உங்கள் கௌரவத்திற்கு எந்த பாதிப்பும் வராது. உங்களுடைய எதிரிகள் பக்கத்தில் வந்தால் கூட உங்களை எந்த தொந்தரவும் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அந்த பரந்தாமனின் அருள் உங்களுக்கு துணையாக இருக்கும். துளசி மாலை சாற்றி வழிபடுவது மட்டுமே உங்களுக்கு அரணாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான பரிகாரம்.